வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று நடந்த நம்ம India versus South Africa ODI match பற்றி பார்க்கலாம். அது 3 மேட்ச் கொண்ட ஒரு சீரீஸுங்க. ஓடிஐயில் 5 T20 விளையாடுறோம், 2 டெஸ்ட்டு விளையாண்டோம். டெஸ்ட்டில் தான் நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆகிட்டோம். 2 மேட்சுமே வந்து தோத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஓடிஐயில் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து நடக்குது ராஞ்சியில். இதுக்கு வந்து கோலி அண்ட் ரோஹித் வந்து வராங்க. அவங்க வந்து ஓடிஐ மட்டும் தான் விளையாடுறாங்க, அந்த ஃபார்மேட் மட்டும் தான். ஸோ வராங்க. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஏற்கனவே வந்து நம்ம டெஸ்ட்டில் தோத்ததுனால இதில் எப்படி ஜெயிச்சாகணும், இல்லை ரொம்ப அசிங்கம், கண்டிப்பாக ஜெயிக்கணும் மாதிரி ஒரு எண்ணம் இருந்து எல்லா ரசிகர்களுக்கும் இருந்தது. ஸோ மேட்ச் வந்து ஆரம்பிச்சதுங்க. இல்லை டாஸ் வந்து நம்மளுக்கு வந்து கேப்டன் யாருன்னா கில் இல்லை, அதனால் வந்து கேப்டன் வந்து ராகுல் தான். ஸோ வந்து டாஸ் போட்டு அவங்க டாஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் வந்து டியூ நிறையா வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் நம்மளை விட்டுட்டு செகண்ட் பேட்டிங் அவங்க எடுத்துக்கலான்ட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜெய்ஸ்வாலும் ரோஹித்தும் வந்தாங்க. ஜெய்ஸ்வால் வந்து நல்லா ரெடியாக முதலே சுமாராக தான் விளையாண்டுருக்காரு. ஸோ இதில் வந்து ப்ரூவ் பண்ணணும், நல்லா விளையாடணும், அதிரடியாக தான் ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஒரு 18 ரன்ஸ்லேயே வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ அடுத்து வந்து கோலி வந்தார். ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. 2 பேரும் வந்து அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. ரொம்ப நிதானமாக அதே சமயம் அதிரடியாக விளையாண்ட ரோஹித்து. அதுக்கப்புறம் கோலி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நல்லா அதிரடியாக விளையாண்டார், ரொம்ப சூப்பராக விளையாண்டார். விளையாந்து அவர் வந்து ஒரு 135 எடுத்தார். ரோஹித் வந்து 57 எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து நம்ம ருத்ராஜ் ரொம்ப எதிர்பார்த்தோம் நல்லா விளையாடணும். பாவம் அவர் வந்து 8 ரன்லேயே அவுட் ஆகிட்டாரு. ஸோ வந்து இது வந்து லக்கும் வேணுங்க சமயத்தில். ஏன்னா நல்லா வந்து விளையாடுறப்ப ஒரு கேட்ச், ஈஸியான கேட்சை வந்து விட்டுடுவாங்க. ஸோ அந்த லக்கில் வந்து அவங்க விளையாடுவாங்க மேற்கொண்டு. இல்லை கஷ்டமான கேட்சே போகாதுன்னு நினைப்போம், அந்த சமயத்தில் கேட்சை பிடிச்சிடுவாங்க. ஸோ நல்லா அந்த ஒரு சான்ஸ் போயிடும் நம்மளுக்கு. ஸோ அதனால ருத்ராஜ் வந்து விளையாண்டு ப்ரூவ் பண்ணி இந்த டீமில் வந்து நிரந்தரமாக இடம் பெறுவார்னு ஆசைப்பட்டோம். ஆனால் நேற்று மேட்ச் அவர் கை கொடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் கண்டிப்பாக வந்து ஒரு மேட்சோட தூக்கிடக்கூடாது, நெக்ஸ்ட் மேட்சும் சேர்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரூவ் பண்ணிட்டுன்னா ஒரு நிரந்தரமாக நமக்கு இந்தியன் டீமில் வந்து இடம் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சிஎஸ்கே பிளேயர் ஆச்சுல, அதுக்காக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ். ராகுல் வந்து 60 எடுத்தார். அப்புறம் ஜடேஜா 30+ எடுத்தார். வாஷிங்டன் சுந்தர் வந்தார். அப்புறம் அவர் ஓரளவு எடுத்து நம்ம டோட்டல் வந்து 349 for 8 இருந்தோம், எடுத்தோம். ஸோ அவங்க வந்து 350 வந்து டார்கெட்டாக இருந்தது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் தான் இது. ஸோ அவங்க வந்து ஆனால் செகண்ட் வந்து டியூ வர்றதுனால அவங்க எப்படி விளையாடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஆரம்பிச்சாங்க. இதில் வந்து நம்மளதுல பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா சேர்த்துருக்காங்க. ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டு, அர்ஷதீப் 2, குல்தீப் யாதவ் 4, அப்புறம் பிரசித் கிருஷ்ணா 1, இது மாதிரி. அடுத்தது வந்து அவங்க விளையாட ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா ரிக்கில்டன், டீகாக், மார்க்ரம் 3 பேருமே அவுட் ஆகி 11 ரன்னுக்கே 3 விக்கெட் போயிடுச்சு. ரொம்ப இதாக இருந்தது. 11 ரன்னுக்கு 3 விக்கெட்டை ரொம்ப ஈஸியாக அவுட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நடந்தது. ஆனால் வந்து பின்னாடி வந்தவங்களாம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து டீம் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட விளையாண்டு டீமை வந்து ஜெயிக்க லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரீட்ஸ்கே வந்து நல்லா விளையாண்டார். ஒரு 72 எடுத்தாரு. டோனி டெசாசி வந்து ஒரு 39 எடுத்தாரு. அப்புறம் பிரேவிஸ், நம்ம சிஎஸ்கே பிரேவிஸ் வந்து ஒரு 37. அப்புறம் யான்சன் தான் சூப்பரா விளையாண்டாங்க. ஒரு T20 மாதிரி அவ்வளோ பயங்கரமா அடிச்சு ஒரு 70 ரன்ஸ் எடுத்தாரு. அவர் இருக்கிற வரைக்கும் அவங்க மதில் மேல் பூனை மாதிரி தான் இருந்தது. அவங்க ஜெயிச்சாலும் ஜெயிப்பாங்க, நம்மளா எப்படிங்கிற ரொம்ப கடுமையா நம்ம பவுலர்ஸும் ரொம்ப கடுமையா போராடி ஃபர்ஸ்ட்டு வந்து டியூ இருந்தா கூட ஃபர்ஸ்ட்லாம் நல்லா பவுல் பண்ணாங்க. பின்னாடி ரொம்ப டியூ இருந்தனால பால் வந்து பவுல் பண்ண முடியல. அவங்களுக்கும் நல்லா ரன் வந்து ஈஸியா பேட்டுக்கு வந்துச்சு பாலு. ஸோ நல்லா விளையாண்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, யான்சன் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்புறம் ஒரே 70 ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டாரு. சரி அவுட் ஆயிட்டாருன்னு பார்த்தா அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்பின் பாஷ் வந்தார். ஸோ அவரும் வந்து அவர் பங்கு விளையாட 67. அதான் சொல்கிறேனே, லாஸ்ட்டு வரைக்கும் அவங்க ஃபுல் விக்கெட் எல்லா விக்கெட்டையும் எடுக்கிற வரைக்கும் நமக்கு திக்கு திக்கு தான் இருந்தது. அவங்க ஜெயிச்சிருவாங்களோ, நம்ம ஜெயிச்சிருவோமா, ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா ஏற்கனவே டெஸ்ட்லேயும் தோத்துட்டோம். ஸோ இதுலேயும் தோத்துருமோ, ரொம்ப ஒரு மாதிரி கோலியோட விளையாண்டது, அவர் விளையாண்டது கஷ்டப்பட்டதெல்லாம் வந்து வீணாயிடுமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய கண்டிப்பாக பிரார்த்தனை இருந்திருக்கும் எல்லா ஃபேன்ஸோடையும். அது ஒரு வழியாக வந்து நம்ம அவரையும் அவுட் பண்ணிட்டு அவங்க வந்து 49.2 ஓவர்ஸ் பாருங்க, லாஸ்ட் 50th over வரைக்கும் போயிருக்குது. 49.2 ஓவர்ஸ்ல வந்து 332 வந்து எடுத்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 17 ரன் டிஃபரன்ஸ்ல வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் ஜெயிச்சோம் உண்மையிலேயே. இப்போ கோலி அந்த ரன்லாம் எடுக்கலைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராஸ்ல அவங்க கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, ஒரு 23 ரன்னு கொடுத்துருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஏன்னா அவங்க அவ்வளவு இதாக விளையாடுறாங்க, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். இன்னொன்று வந்து டியூ இருக்கிறதுனால வேற அவங்க நல்லா அவரை நல்லா அடிச்சு விளையாண்டாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம பவுலர்ஸும் நல்லா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஒரு இவர் ஹர்திக் பாண்டியா இல்லைங்கிறது ஒரு குறை தெரிஞ்சுது நம்மளுக்கு. ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் நல்லாவும் பவுல் பண்ணுவார், விக்கெட் வேணுங்கிறப்ப வந்து எடுத்து கொடுப்பாரு. அவரு பேட்டிங்கும் பண்ணுவார். ஸோ நம்ம ஒரு பவுலரை வந்து குறைச்சிட்டு மேபி பிரசித் கிருஷ்ணாவை குறைச்சிட்டு ஹர்திக்கை சேர்த்துருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் உங்களுக்கு. அவர் இல்லைங்கிறது இப்போ தான் நம்மளுக்கு குறை தெரியுது, அது ஒன்று. ஸோ வந்து இப்படி அவங்க வந்து வச்சு நம்ம 17 ரன் டிஃபரன்ஸில் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஸோ என்ன மேட்ச்சில் வந்து என்ன நடந்தது, எப்படி விளையாண்டோங்கிறத ஓரளவு பார்க்கலாம். இல்லை கோலி ரோஹித் அப்படிங்கிறப்ப ரொம்ப எதிர்பார்ப்புன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸு, அது வந்து அவ்வளவு சூப்பராக விளையாண்டாங்க. கோலி வந்து நிதானமாக அதிரடியாக விளையாண்டாலும் கோலி ஆரம்பத்துலேருந்தே அதிரடி. இன்னொன்று என்ன சொல்லும், கோலி மேலே வந்து நம்ம சரியாக நம்ம விமர்சனம்லாம் வச்சோம். எல்லாருமே சொல்லுவோம் எப்படின்னா, அவர் வந்து முதல்ல விளையாடுறப்போ வந்து டெஸ்ட்டில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக விளையாண்டாங்கல்ல ஓடிஐல, அப்போ ஃபஸ்ட்டு இதுன்னு சரியாக விளையாடல அவர். மூணாவது ஓடிஐ வந்து சூப்பராக விளையாண்டார். எப்படின்னா அவங்க not out 2 பேரும் ஒரு விக்கெட் தான் போய் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து சீரீஸ் தோத்தாலும் நல்லா சூப்பராக விளையாண்டாங்க கோலி அண்ட் ரோஹித். ஸோ அதே மாதிரி வந்து RoKo வந்து இப்பயும் வந்து நல்லா விளையாடு, அதே மாதிரி வந்து விளையாண்ட மாதிரி இதுலேயும் சூப்பராக விளையாண்டுருக்காங்க 2 பேருமே. ஸோ இதுலேருந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே தெரிஞ்சு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு பாடம், ஒரு ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கணும் அவங்க, அது மாதிரி இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, மிடில் ஓவர்ஸ்ல வந்து கோலி வந்து கொஞ்சம் தடவுறாரு, கொஞ்சம் சரியா விளையாடுறதில்ல அப்படி ஒரு விமர்சனம் இருந்தது அவர் மேல. ஸோ அதுவும் வந்து இப்போ வந்து அப்படி இல்லாம ஸ்லோவாகாம, அது ரன் ரேட் வந்து குறையாம அப்படியே பார்த்துக்கிட்டு மிடில் ஓவர் எல்லாமே நல்லா விளையாண்டாரு. பழைய கோலியை பார்க்குற மாதிரி இருந்தது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்தப்ப அவர் சொல்லலை, இருந்தாலும் நம்மளுக்கு எப்படி தோணுச்சுன்னா, 2 டெஸ்ட்ல நம்ம தோத்துட்டோம், அதனால எப்படியாச்சும் நம்ம வந்து ஓடிஐல வந்து ஃபர்ஸ்ட் ஜெயிச்சு கொடுக்கணும், ஜெயிக்கணும், நம்மளுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து விளையாண்ட மாதிரி தான் இருந்தது. பழைய கோலி மாதிரி இருந்தது. அதே மாதிரி 100 போட்டு செலிப்ரேட் பண்றப்ப அந்த பழைய ஆளை பார்க்குற வந்து அவ்வளோ குதிச்சுட்டு, அப்புறம் பிரபஞ்சத்துக்கு thanks சொல்லிட்டு, கையெடுத்து கும்பிட்டு, இது கும்பிட்டா எப்படி கும்பிடுவாரான்னு தெரியல, ஆனால் கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து அந்த ஒரு செயின் போட்டுப்பாரு, அதுக்கு எடுத்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு, ரொம்ப பழையபடி பார்க்குறப்ப அவ்வளோ ஆக்ரோஷமா நல்லா இருந்தது. பழையபடி வந்த மாதிரி இருந்தது. அவரும் சொல்லியிருக்காரு, நல்லா வந்து என்னுடைய இது வந்து ஃபிட்னஸ் தான் காரணம், எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிட்னஸ் தான் காரணம் விளையாண்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்க இப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன தோணுதுன்னா, இப்படிப்பட்ட மனுஷன் ஐயோ நம்ம டெஸ்ட்ல விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ரோஹித் ஃபர்ஸ்ட் ரிட்டையர் ஆகுதுன்னு சொன்னோன்னே இவரு சடனாக வந்து இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து விளையாடல, நானும் ரிட்டையர் ஆயிடுன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ கேட்டு பார்த்து கூட ஒத்துக்கல. ஸோ அவர் இருந்திருக்கலாமோன்னு இப்போ தோணுது. மேபி ஒரு பேச்சு வருது என்னன்னா, ஃபர்தராக வந்து டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க 2 பேரையும் திருப்பி வந்து விளையாட கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிசிசிஐ முடிவு பண்ண மாதிரி ஒரு பேச்சு தகவல். அது உண்மையா என்னன்னு தெரியல, சும்மா அப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவு வந்து அற்புதமாக விளையாண்டாங்க. அடுத்து ருத்ராஜ் தான் அப்படி வந்து பாவம் அப்படி அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்களாம் ஓரளவு விளையாண்டு அப்படி விளையாண்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா, இதுல என்ன சில ரெக்கார்ட்ஸ்லாம் வந்திருக்கு என்ன தெரியுமா? ரோஹித் வந்து இதுல 3 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ இதுல வந்து ஷாஹித் அஃப்ரிடி வந்து 6 அடிச்சிருந்தார் பார்த்தீங்களா, அதை இவர் வந்து அதிக 6 அடிச்சதுல வந்து பிரேக் பண்ணியிருக்காரு ரோஹித். அவர் எவ்வளோ அடிச்சிருக்காருன்னா வந்து 351 சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு 369 மேட்சஸ்ல. ரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா 352 ஒரு ஜாஸ்தி அடிச்சிருக்காரு. எவ்வளோ 269 மேட்சஸ்லேயே வந்து அதிக சிக்ஸர் அடிச்சிருக்காரு, அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு ரோஹித். கோலி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரே ஃபார்மேட்ல அதிகமாக செஞ்சுரி அடிச்சதுல வந்து ஃபர்ஸ்ட் சச்சின் தான். டெஸ்ட்ல வந்து அதிகமாக 51 எடுத்திருந்தார், செஞ்சுரி போட்டிருந்தார். அதை வந்து கோலி வந்து இப்போ பிரேக் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஓடிஐ ஃபார்மேட்ல 52 செஞ்சுரிஸ் போட்டிருக்காரு. ஸோ அதை பிரேக் பண்ணி இவர் தான் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு கோலி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து அதே ஓடிஐலேயும் வந்து அதிக செஞ்சுரி போடுறது கோலி தான், ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான். அடுத்தது வந்து டோட்டலாக வந்து மொத்தமாக எல்லா ஃபார்மேட்லேயும் சேர்ந்து செஞ்சுரிஸ் வந்து சச்சின் தான் வந்து 100 போட்டிருந்திருக்காரு. இப்போ கோலி வந்து 83ன்னு 17 பாக்கி இருக்கு. இந்த ஓடிஐலே இருந்து டெஸ்ட்ல சேர்க்கிறாரா விளையாடுறாரா என்னன்னு தெரியல. இதுலேயே இருந்து அடிச்சிருந்தாருன்னா அவர் தான் அதுவும் வந்து ஈக்குவலாக வந்துடலாம். ஸோ அது ஒரு 2 சாதனை வந்து நேற்று பண்ணியிருக்கிறாங்க வந்து. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக வந்து வார்னர் அண்டு சச்சின் தான் வந்து அதிக செஞ்சுரி போட்டிருக்காங்க 5 டைம்ஸ். அதை வந்து இவர் வந்து பிரேக் பண்ணியிருக்காரு கோலி. 6 டைம்ஸ் வந்து இவர் செஞ்சுரி போட்டிருக்காரு. ஸோ இது வந்து கடைசி வரைக்கும் திக் திக்குன்னு போய் ஒரு வழியாக ஜெயிச்சிட்டோங்க. அது வந்து ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்த மேட்ச் வந்து 3ஆம் தேதி தான் ராய்ப்பூரில் நடக்குது. இதில் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிச்சு நம்ம வந்து இந்த சீரீஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு தான் எல்லோருடைய ஆசையாக இருக்குது. அதே மாதிரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் வந்து அதுக்கு மறுபடியும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம்.
அவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் வந்து எப்படி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் எல்லாம் பிடிச்சிருக்கும். இதை பற்றி வந்து எப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.